ராஜலட்சுமி, குவைத்தில் நேற்று ஏற்பட்ட இந்த தீ விபத்துல வந்து பாத்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளதாக அந்த அந்நாட்டு அரசு வந்து கூறியுள்ளது. இதில் வந்து தற்போது வரை வந்து 7 தமிழர்கள் உயிரிழந்ததாக வெளியுறவுத்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள முட்டம் கிராமத்தைச் சேர்ந்த சின்னதுரை என்பவர் வந்து அந்த பகுதியில, அதாவது குவைத்துல வந்து ஏற்பட்ட தீ விபத்துல உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் வந்து அந்த கிராமத்துல பெரும் சோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், இந்த சின்னதுரை என்பவர் வந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த குவைத்தில் உள்ள நிறுவனத்துல பணிபுரிந்து வருகிறார். கடந்த 6 மாதங்களுக்கு முன்புதான் வந்து அந்த பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டு சொந்த ஊர்ல இருந்த அவர் மீண்டும் வந்து அந்த கம்பெனி மூலமாக அழைக்கப்பட்டு பணிக்கு சென்றார். இந்த நிலையில வருகின்ற 2 வாரங்கள்ல அவர் வந்து சொந்த ஊர் திரும்புவதாக கூறப்பட்டு வந்த நிலையில அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்ட இந்த சம்பவம் என்பது வந்து அந்த கிராமத்துல பெரும் சோகத்தை ஏற்படுத்துகிறது. அவருடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா கதறி அழுகின்றனர். அந்த காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தபோது சொல்லுனா துயரத்துக்கு தான் ஆளாகி இருக்கின்றனர். மேலும் அவரது மனைவி, அதாவது சின்னதுரனுடைய மனைவி சத்யா வந்து கூறும்போது, தனது கணவரது உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு தமிழக அரசும் முதல்வரும் உதவி செய்ய வேண்டும், விரைந்து அவரது உடலை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை வந்து அரசு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் தமிழக அரசுக்கு வைத்திருக்காங்க. ராஜன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நாகமுத்து.
இருக்கிறதுலே தப்புடா. உன் பத்திரிகையில 7 மணி தடுப்புக்கு சொன்னடா. எல்லாரும் கடைசி எடுத்துடா. நான் இழப்பேன்.